Hi friends, welcome to Deejs Pets World. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தோட்டம் வந்திருக்கோம். தோட்டத்துக்கு எதுக்கு வந்திருக்கோம்னா தக்காளி பொறிக்க வந்திருக்கோம். வாங்க போகலாம் உள்ள. இப்போ போயிட்டுருக்குறோம். இப்போ தக்காளி பொறிக்க வந்தாச்சுங்க. இப்போ பாருங்கள், இந்த வாழைக்காட்டுக்குள்ளே தான் தக்காளி வச்சுருக்கோம். இந்த வாழைக்காட்டு கேப்பில் தான் தக்காளி இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாம் பழுத்துருக்கு. இங்கே நிறையா பழுத்துருக்கு. பாதி மழைக்கு இத்தும் கிடக்கு. இங்கே பாருங்க, பீகாக் ஒன்று அழகாக போயிட்டுருக்குது. பாதி மயில் கொத்திருச்சு. நிறையா காய் மயில் கொத்தி கிடக்கு. இப்படி பாதி காய் பாருங்க அழுகி போச்சு. இப்போ எல்லா காயும் பொறிச்சாச்சு. இப்போ எல்லா காயும் தக்காளியும் பொறிச்சாச்சுங்க. கொஞ்சம் தக்காளி தான் இருக்கு. பாதி தக்காளி மயில் கொத்திருச்சு, பாதி தக்காளி இத்து போச்சு. இப்போ கொஞ்சம் தக்காளி தான் இருக்கு. இதை வச்சு வாங்க தக்காளி மசாலா செய்யலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தக்காளி நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. ஏன்னா தக்காளியில் நிறைய மண் இருக்கும், அதனால் இப்போ நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாங்க. இப்போ கடாய் வச்சுக்கலாங்க. கடாய் நல்லா காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு கப் வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்ச நேரம் வணங்கட்டுங்க. கொஞ்ச நேரம் வணங்கிடுச்சுங்க. இப்போ ரெண்டு கப் வந்து தக்காளி, இன்னொரு கப், ரெண்டு கப் தக்காளி. தண்ணியெல்லாம் சுண்டுற வரைக்கும் நல்லா வணங்கணுங்க. இப்போது தக்காளி வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ இதை வந்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது தக்காளி வெங்காயம் நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இதில் கொஞ்சம் sombu போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் பிரியாணி இலை போட்டுக்கலாங்க. carukapel கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இது கூட ஒரு பெரிய சின்ன வெங்காயம், ரொம்ப பொடி பொடியாக இல்லாமல் பாதி பாதியாக கட் பண்ணுதுங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கணும். ஒரு கப் சின்ன வெங்காயம்.
இது நல்லா வணக்கிடலாங்க. ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வணக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்ச தக்காளி விழுத சேர்த்துக்கலாம். இப்போ இப்போ தக்காளி விழுது சேர்த்தாச்சுங்க. இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் வந்து கரும்பு சர்க்கரைங்க, தேவையான அளவு உப்பு, தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி வேணால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி கெட்டியாக வேணால் நம்ம தண்ணி கலக்காமல் விட்டுறலாம். இது ரொம்ப கெட்டியாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது காரம் கம்மியாக இருக்குங்க, அதனால் நம்ம கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இப்போ நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ நம்ம பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க, எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ தக்காளி மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. வேறு பவுலுக்கு மாற்றியாச்சு. இந்த தக்காளி மசாலா தோசைக்கு சப்பாத்திக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தக்காளி மசாலாவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.